விருத்தாசலம் அருகே தனிநபர் ஒருவர் நடைபாதையை ஆக்கிரமித்து வருவதாகவும் அதனை மீட்டு மீண்டும் நடைபாதையாக பயன்பாட்டிற்கு கொண்டுவரக் கோரி மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு கொடுத்தும் அது குறித்து அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி ஊர் பொதுமக்கள் விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கீரம்பூர் கிராமத்தில் கிழக்கு பகுதியில் சுமார் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதே பகுதியில் வசிக்கும் ரமேஷ் என்பவர் நடைபாதையை ஆக்கிரமித்து கால்நடைகளை கட்டுவதும் கழிவுநீரை நடைபாதையில் வெளியேற்றுவதையும் வழக்கமாக வைத்திருந்த நிலையில் மற்ற குடும்பத்தினர் மற்றும் பள்ளி மாணவர்கள் நடைபாதையின் வழியாக செல்ல முடியாமல் தவித்து வருவதாகவும் இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதாகவும் ஊர் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு இடத்தை நடைபாதையாக பல்லாண்டு காலமாக பயன்படுத்தி வந்துள்ள நிலையில் தற்போது ரமேஷ் என்கின்ற தனிநபர் அரசு இடம் தனக்கே சொந்தம் எனவும் இவ்வழியாக பொதுமக்கள் யாரும் செல்லக்கூடாது என மிரட்டி வருவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இதுகுறித்து ஊர் பொதுமக்கள் விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோரிடம் மனு அளித்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய பொதுமக்கள் இதுகுறித்து தாங்கள் கொடுத்த மனு தற்போது வரை தன்னிடம் வரவில்லை என்று கோட்டாட்சியர் கூறியதை கண்டித்தும் தங்கள் மனுக்களை தூக்கி எறிந்துவிட்டு எதிர்தரப்பினரிடம் லஞ்சம் வாங்கிவிட்டார்களா, அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்க மட்டும் வருகின்றார்கள், அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு தங்கள் மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்க மறுக்கின்றனர் என கூறி பொதுமக்கள் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் அந்தோணிராஜ் பொதுமக்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து உடனடியாக அந்த இடத்தை அளவீடு செய்து நடைபாதையை மீட்டுத்தர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததன் பேரில் பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சம்பவ இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.